பாக்யா வீட்டில் நல்லா கத்திட்டு இப்போ கோபி வந்து ராதிகா வீட்டுக்கு வராரு. வந்த உடனே எங்கே வந்தீங்க அப்படின்னோடனே, என்ன ராதிகா என்ன பேசுகிற அப்படின்னோடனே, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கெட்டுப்போன கறியை வந்து பிரியாணியில் கலப்பீங்க, அவ்வளோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க பாக்யா, அவ்வளோ பிரச்சனையை மா மாட்டிக்கிட்டு அப்படின்ன உடனே, நான் கலக்கலை, நான் வந்து ஷெஃப் ஆனந்த் தான் கலந்தான், விஷம் விஷம்னு சொல்லாத, நீங்கள் தான் விஷத்தை கலக்கிறதுக்கு சொன்னீங்க அப்படின்னு உடனே, கெட்டுப்போன கறியும் விஷம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, என்ன நீ வந்து வக்காலத்து வாங்குறது, பாக்யாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை இப்படி திட்டிகிட்டு இருக்க, எதுக்காக பேசுகிற அப்படின்னா, நீ வாயை மூடு, நீ அவளுக்கு அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அங்கெல்லாம் இது பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன் பாத்தியா, எங்கே ஸ்டேஷனில் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன், வந்து ஒரு எட்டு எட்டி பாத்தியா நீ என்னைய, நீ எதுக்காக வந்து இப்போ பேசுகிற, இப்போ மட்டும் வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கோபி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இனியா வந்து ராதிகாவை திட்டிட்டு போகிறாங்க. எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எங்கள் அப்பா நல்லா தான் இருந்தார், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாரு, நான் நிம்மதி எங்கள் நிம்மதி எல்லாமே போயிருச்சு, நீங்கள் தானே சொல்லி கொடுத்தீங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி இனியா கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் கத்துறாங்க. ராதிகா சொல்கிறாங்க, யார்கிட்ட பேசுகிற நீ அப்படின்னா, உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், உங்களால தான் எங்கள் அப்பா இப்படி கெட்டு போயிட்டாரு, நீங்கள் சொல்லி கொடுத்து தானே எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னோடனே பார்த்து பேசு அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க ராதிகா. அதுக்கடையில் வந்து ஜெனி வந்து ஸ்கூல் டைம்லேருந்து எனக்கு ஷெலின்னு தெரியும், உங்கள் வீட்டுக்கு வந்து ஸ்கூல் டைம்லேருந்து வரேன், ஒரே சந்தோஷமாக இருக்கும், உங்கள் வீடு கலகலன்னு இருக்கும், இப்போ தான் பிரச்சனை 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 அவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாம் உங்களால் தான் அப்படின்னா ராதிகா ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோடு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் வழக்கம் போல ராதிகாவோட அம்மா ஜெனியுமே திட்டி விட்டுறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, இனியா வந்து நேராக கோபி ரெஸ்டாரண்ட் போக போகிறாங்க. அங்கே போயிட்டு, அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் எங்களை பகடக்காய் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா, எதுக்காக தேவையில்லாமல் வந்து கெட்டுப்போன கறியெல்லாம் கலக்குறீங்க, இப்படிலாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிலைக்குமா, நிலைக்கவே நிலைக்காது அப்படின்னு என்ன புதுசாக உனக்கு கோவம் வந்து பொத்துட்டு வருது, உனக்கு அப்பாக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா என்ன, நீ மட்டும் அங்கே பாக்யா பேச்சு கேட்டுட்டு இருந்த அப்படின்னா பொரியல் வேணுமா கூட்டு வேணுமான்னு கேட்டு தான் இருப்பா, அன்றைக்கி டான்ஸ் கிளாஸ் சேர்த்துட்டு சொல்லி என்கிட்ட தானே வந்த, நான் தானே உன்னை டான்ஸ் கிளாஸ் சேர்த்துட்டு உன்னை ஜெயிக்க வச்சேன், அதெல்லாம் மறந்துட்டியா, தேவையில்லாமல் பேசாத, வயசுக்கு மீறி பேசுகிற அப்படின்னு உடனே இன்னுமே இனியா வந்து பேசுகிறாங்க. பேசின உடனே பலார்னு ஒரு அரை அரைஞ்சு விட்டுறாரு இனியாவை. ஸோ அடுத்து கோபி என்ன பண்ண போறாரு, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.